தன் மனைவியின் மீதான கோபத்தில் இருந்தவன் வீட்டில் இருக்க பிடிக்காமல் தனது இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு வெளியே கிளம்பினான் தர்மா. வாகனத்தில் செல்லும்போது ரோட்டில் கவனமாக இல்லாமல் மனைவி உடனான வாக்குவாதத்தில் ஏற்பட்ட மனக்கஷ்டத்தை நினைத்து கொண்டிருந்தான். அப்போது அவன் வாகனத்தை வேகமாக இயக்கினான். ரோட்டில் இருந்த மேடு பள்ளத்தை கவனிக்காமல் உயரமான ரோட்டில் இருந்து மிகவும் தாழ்வான பள்ளத்தில் அவன் வண்டி இறங்கியது. அவன் சுதாரித்து வண்டியை திருப்புவதற்குள் வண்டியுடன் கீழே விழுந்து தலையிலும் காலிலும் நல்ல அடிபட்டு விட்டது. இரவு நேரம் என்பதால் தர்மாவை தூக்க ஆளின்றி அனாதையாக வலியோடு கிடந்தான். அவன் சட்டைப்பையில் வைத்திருந்த போனும் எங்கோ விழுந்துவிட்டது. காலை பொழுது விடியும் தருவாயில் அங்கு வந்த ஒருவர் தர்மா அடிபட்டு எழ முடியாமல் இருப்பதை பார்த்து அவனை தூக்கி தன் வீட்டிற்கு கொண்டு சென்று அவனை பற்றி விசாரித்தார். அவனுடைய போனை எடுத்து தர்மாவின் மனைவிக்கு தகவலை சொன்னார். அதற்கு அவள் ஒன்றும் பெரிதாய் அதிர்ச்சியாகாமல் சரி சரி என்று போனை வைத்து விட்டாள். என்னப்பா உன் பொண்டாட்டிக்கிட்ட உனக்கு அடிபட்டிருக்குன்னு சொன்னா எதுவும் சொல்லாம போனை வச்சிருச்சு என்று தர்மாவிடம் கேட்டார். அவ அப்படித்தாங்க, என் கூட பிடிக்காம தான் வாழ்ந்துகிட்டு இருக்கா. எப்படா என்னை விட்டு போலாம்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பா. நான் தான் அவன் மேல உள்ள பாசத்துல இவ்வளவு நாள் அமைதியா இருந்தேன். நேத்து தான் கோவப்பட்டு கத்திட்டேன். எப்படியும் அவ அம்மா வீட்டுக்கு போயிருப்பா, இனி திரும்பி வரமாட்டா. என்னைய கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில சேர்த்து விடுறீங்களா என தர்மா கெஞ்சினான். அவனின் முகம் பார்த்து ஐயோ பாவம் என நினைத்த அவர் அரசு மருத்துவமனையில் சேர்த்தார். அதன் பிறகு தர்மா அவருக்கு நன்றி சொன்னான். இருந்தாலும் தர்மாவை காப்பாற்றியவர் அவனை தனியாக விட்டு செல்லாமல் இரண்டு நாட்கள் அவனுடனே இருந்தார். அவனுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியானதும் வீட்டிற்கும் கொண்டு வந்து விட்டு சென்றார். அவன் வீட்டில் தர்மாவின் மனைவி கொண்டு வந்த எந்த பொருளும் இல்லை. ஒன்றையும் விடாமல் அனைத்தையும் அள்ளிச் சென்று விட்டாள். வீடு காலியாக இருந்தது. அதை பார்த்து தர்மாவிற்கு மனது மிகவும் வலித்தது. தன் மனைவி முழுவதுமாக விட்டு சென்றதை நினைத்து வேதனைப்பட்டான். அவன் உடல்நிலை கொஞ்சம் சரியானதும் வேலைக்கு செல்ல ஆரம்பித்தான். அன்று ஒரு நாள் இரவு வேலை முடிந்து வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தான். அப்போது அவன் முன்னே ஒரு பெண் தனது இருசக்கர வாகனத்தில் எரிபொருள் இன்றி மிகவும் சிரமப்பட்டு வண்டியை தள்ளிக்கொண்டு வந்தாள். அதை முதலில் கண்டும் காணாமல் சிறிது தூரம் சென்றவன், அன்றைக்கு நான் அடிபட்டு கிடந்தபோது மனசாட்சியோடு ஒருவர் உதவியது அவன் நினைவுக்கு வரவே தன் வண்டியை திருப்பி அந்த பெண்ணின் அருகில் வந்து நின்றான். அவனுக்கு காத்திருந்தது ஒரு இன்ப அதிர்ச்சி. அந்த பெண் அவனுடன் கல்லூரியில் ஒன்றாக படித்தவள். தர்மா அவளை ஒருதலையாக காதலித்தான். ஆனால் அவள் தர்மாவை வேண்டாம் என்று நிராகரித்து விட்டாள். இன்று அவளை மீண்டும் பார்த்ததும், ஹே காயத்ரி, இங்க என்ன பண்ற? நீ பெங்களூர்ல இருந்த என்று தர்மா கேட்டதும் காயத்ரி மௌனமாக நின்றாள். அவள் மௌனத்தின் வழி அறிந்தவன், சரி விடு, ஏன் வண்டியை தள்ளிட்டு வர்ற என்று கேட்டதும், பெட்ரோல் இல்ல தர்மா, அதான் என சங்கடமாகச் சொன்னாள். சரி இரு என்று தர்மா அவன் வண்டியில் இருந்து கொஞ்சம் பெட்ரோலை எடுத்து காயத்ரியின் வண்டியில் ஊற்றி ஆன் செய்து கொடுத்து, சரி பார்த்து போயிட்டு வா என்று சொல்லி தர்மா அவன் வண்டியை எடுத்தான். ஆனால் காயத்ரி அந்த இடத்தை விட்டு நகராமல் நின்றாள். அதை பார்த்த தர்மா, காயத்ரி என்னாச்சு, வீட்டுக்கு போகலையா என கேட்டவுடன் அவனிடம் ஏதோ ஒன்றை சொல்ல தயங்கி நின்றாள். பின்பு மெதுவாக, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் தர்மா என்று சொல்ல, சரி வா என்று தலையாட்டிவிட்டு ரோட்டின் ஓரம் இருவரும் வண்டியை நிறுத்தி அருகருகே வந்து நின்றனர். தர்மா காயத்ரியை பார்த்தபடியே நின்றான். ஆனால் அவள் எதுவும் பேசாமல் தயங்கியபடி நின்றாள். காயத்ரி பேசணும்னு சொல்லிட்டு அமைதியா நிக்கிற என்று கேட்டான். வார்த்தைகளை சொல்ல தெரியாமல் தேடிக்கொண்டிருந்தாள். பிறகு அவள், தர்மா என் வாழ்க்கையே வீணா போச்சு, நிறைய கனவோட கல்யாணம் பண்ணிக்கிட்டு பெங்களூர் போனேன். ஆனா நான் நினைச்ச மாதிரி என் வாழ்க்கை அமையல. நிறைய சண்டை, நிறைய பிரச்சனை. ஒரு நாள் என்னை சந்தேகப்பட்டு ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சிட்டான். வேற வழி தெரியாம என் புருஷனை விட்டு நான் பிரிஞ்சு வந்துட்டேன் என்று அழுதாள். தர்மாவும் அவள் வாழ்க்கையை எண்ணி பார்த்து, என் வாழ்க்கையும் இப்படித்தான், எல்லாம் நம்ம நினைச்ச மாதிரி வாழ்க்கை அமையாது, அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு தான் வாழ்ந்தாகணும் என்று காயத்ரிக்கு ஆறுதல் சொன்னான். அதை அமைதியாக கேட்டுக்கொண்டவள் கண்ணீர் சிந்தினாள். பிறகு இருவரும் சேர்ந்து ஒரு உணவகத்தில் சாப்பிட்டனர். இரவு பத்து மணி ஆகிவிட்டது. அதனால் காயத்ரி, இனிமேல் தன் வீட்டுக்கு போக முடியாது, உன் வீட்டில் இன்னைக்கு தங்கிக்கவா என கேட்கவும் தர்மா மிகவும் சந்தோஷமாக தலையாட்டினான். காயத்ரியும் ஒரு சிறிய புன்னகையோடு, தர்மா உன்னை நம்பி உன் வீட்டுக்கு வரலாம்ல என்று சிரித்தாள். அவளை செல்லமாக முறைத்த தர்மா, வா வா என சொல்லியபடி தன் வண்டியை ஆன் செய்து முன்னால் செல்ல காயத்ரியும் அவள் வண்டியில் தர்மாவின் பின்னாலே சென்றாள். இருவரும் தர்மாவின் வீட்டில் வந்து வண்டியை நிறுத்திவிட்டு வீட்டின் உள்ளே சென்றனர். ஒரே வீட்டில் தனித்தனியாக இருவரும் தூங்க ஆரம்பித்தனர். காலை எழுந்ததும் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். ஆனால் காயத்ரிக்கு அவள் வீட்டுக்கு செல்லவே பிடிக்காமல் தர்மாவின் வீட்டிலேயே இருந்தாள். அவள் என்னவோ சொல்ல வருவதை உணர்ந்த தர்மா, என்ன காயத்ரி எதுவும் சொல்லணுமா என்று அவன் கேட்டதும் தயங்கி தயங்கி, நாம கல்யாணம் பண்ணிக்கலாமா என கேட்டதும் அதை கேட்டு, இதை கேட்கத்தான் இவ்வளவு தயங்கினியா, எனக்கு சம்மதம்தான், உன் வீட்டில் சம்மதிப்பாங்களா என்று கேட்டான். அதற்கு காயத்ரி, அதை நான் பார்த்துக்கிறேன், என் கூட என் வீட்டுக்கு மட்டும் வா என்று கூட்டிச் சென்றாள். தர்மாவை அவள் அப்பா அம்மாவிடம் கூட்டிச் சென்று அவனை இரண்டாவதாக திருமணம் செய்ய போவதாக சொல்லி சம்மதம் கேட்டாள். அவள் ஆசைக்கு அவளுடைய அப்பா அம்மா இருவரும் சம்மதிக்க அவர்களின் திருமணம் நல்லபடியாக நடந்து முடிந்தது. இருவரின் இரண்டாவது வாழ்க்கையும் நிம்மதியாக தொடங்கியது. உங்கள் வாழ்க்கையின் முதல் பக்கம் சரியாக இல்லாவிட்டால் இரண்டாவது பக்கத்தை நீங்கள் கவனமாக எழுத நினைக்கலாம். அது உங்கள் வாழ்க்கையை சரியான பாதையில் வழிநடத்தி செல்லும்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.